Hi friends, welcome to TNPSC shortcut. நான் உங்கள் கார்த்திக். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எந்த டாபிக் ஷார்ட்கட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு புவியியல் பாடத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவில் உள்ள இடப்பெயர்வு வேளாண்மையின் பல்வேறு பெயர்கள். இந்த டாபிக் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலுமே இதிலிருந்து கொஸ்டின் வந்து அதிக டைம் வந்து அதிக போட்டித் தேர்வுகளை வந்து கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான டாபிக். அதாவது மேக்ஸிமம் வந்து மேக்ஸ் த ஃபாலோயிங்கில் வந்து அதிக முறை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை படிக்காதவங்க கன்ஃபார்மாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அண்ட் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு வாங்க ஈஸியான ஒரு ஷார்ட்கட் வந்து சொல்கிறேன். First one zoom. Zoom அசாமில் தான் வந்து வேளாண்மை முறையை வந்து ஜூம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அசாமை ஜூம் பண்ணி வந்து பார்த்தேன், அசாமை ஜூம் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ அசாமை மூலமாக அசாம்னு வச்சுக்கலாம். ஜூம் பண்ணி பார்த்த மூலமாக ஜூம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லையா, ஆசாமி வந்து ஜூம் மந்திரகாளின்னு பயப்படுத்தினா, ஆசாமி ஜூம் மந்திரகாளி அப்படின்னு சொல்லி பயன்படுத்தினா. ஸோ ஆசாமி மூலமாக ஆசாமு, ஜூம் மந்திரகாளின்னு பயன்படுத்தினா மூலமாக ஜூம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பொன்னம். கேரளாவில் தான் வந்து வேளாண்மை முறையை பொன்னம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கேரளா பொண்ணுங்க அழகாக இருப்பாங்க, அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சுது. கேரளா பொண்ணுங்க அழகாக இருப்பாங்க. கேரளா பொண்ணுங்க. ஸோ கேரளா மூலமாக கேரளா பொண்ணுங்க மூலமாக பொண்ணுங்க பொன்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பொடு. ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் தான் பொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாட்டு பாட சொன்னால் ஆந்திராக்காரங்க வந்து ஓடி ஒளிஞ்சிக்குவாங்க. பாட்டு பாட சொன்னால் ஆந்திராக்காரங்க வந்து ஓடி ஒளிஞ்சிக்குவாங்களாங்க. ஸோ பாட்டு மூலமாக பாட்டு பொடு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஆந்திராக்காரங்க ஓடி மூலமாக ஆந்திராக்காரங்க ஆந்திர பிரதேசம், ஓடி மூலமாக ஓடி ஒடிசா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பீவார், மாசான், பென்டா, பீரா. இது வந்து மத்திய பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்து வேளாண்மையை வந்து இந்த பெயர்களால் வந்து அழைக்கப்படுதான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மத்தியான நேரத்தில் பல்வேறு கூல்ட்ரிங்க்ஸான மாசா, பேண்டா, பீர் குடித்தால் வந்து ஃபீவர் வந்துடும். ஸோ இது எல்லாமே பாருங்கள், அந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸோட பேர் தான். ஸோ மத்தியான நேரத்தில் பல்வேறு கூல்ட்ரிங்க்ஸான மாசா, பேண்டா, பீர் குடித்தால் ஃபீவர் வந்துடும். ஸோ இதெல்லாம் மத்தியான நேரத்தில் மூலமாக மத்தியானம் மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகள்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா. அதுக்கப்புறம் மாசா மூலமாக மாசான், பேண்டா மூலமாக பென்டா, பீர் மூலமாக பீர் பீரா அப்படின்னு சொல்லிட்டோம் ஃபீவர் வந்துடும். ஃபீவர் மூலமாக ஃபீவார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எதையுமே எழுதி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப மைண்டில் வந்து ஈஸியாக ரிஜிஸ்டர் ஆகும். உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எழுதி வச்சு ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், ஈஸியாக மைண்டில் ரிஜிஸ்டர் ஆயிரும். ஸோ இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட வந்து சோசியல் சயின்ஸ்க்கு வந்து சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட 200 ஈஸியான shortcut வந்து முக்கியமான டாபிக் வந்து போட்டு shortcut மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் நம்ம shortcut வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் படித்ததுக்கு அப்புறமும் வந்து மறக்கவே மறக்காது. ஸோ உங்களுக்கு இருக்கிறது இன்னும் ஒரு குறுகிய 40 நாட்கள் தான் வந்து இருக்குது. ஸோ அந்த 40 நாட்களில் வந்து GK, general studies, social science படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். பட் நம்ம shortcut வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 10 நாளில் வந்து இந்த 4 சப்ஜெக்ட்டும் வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் இருக்கிறது ரொம்ப ரொம்பவே அத்தனையும் முக்கியமான டாபிக். நீங்கள் இந்த டாபிக் வந்து படிக்காமல் எந்த ஒரு exam இருந்தாலும் வந்து போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான டாபிக். ஸோ உங்களுக்கு கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணுறதுக்குமே வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுடைய மெட்டீரியல். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் எந்தெந்த டாப்பிக்கு shortcut போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக் ப்ளஸ் சாம்பிள் PDF வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.